Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் மரபு பிழையை நீக்குதல் அப்படிங்கிற தலைப்பில் விலங்குகளுடைய ஒலிமரபு சொற்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு விலங்குகளும் வந்து எப்படி சவுண்ட்ஸ் விடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டு தான் இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சிங்கம் வந்து எப்படி சவுண்ட் விடுறோம்? சிங்கம் வந்து முழங்கும், இல்லைன்னா கர்ஜிக்கும். ஓகேவா? அடுத்தது நரி ஊளையிடும், எருது எக்காளமிடும், யானை பிளிரும், பசு கதறும், நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், எலி கீச்சிடும், பூனை சீரும், குரங்கு அலப்பும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது எதெல்லாம் உருமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி உருமும், புலி உருமும், சிறுத்தை உருமும், பன்றி உருமும், கரடி உருமும். இதெல்லாம் வந்து உருமும், அதான் தனியாக போட்டிருக்கேன். அடுத்து எதெல்லாம் கத்தும் அப்படின்னா ஆடு கத்தும், கழுதை கத்தும், தவளை கத்தும். இதெல்லாம் வந்து கத்தும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எதெல்லாம் சீரும்னா பாம்பு சீரும், பல்லி சொல்லும். இதெல்லாம் வந்து ஊர்வன லிஸ்ட்டில் சேர்ந்தது, அதான் தனியாக போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து விலங்குகளுடைய ஒலிமரபு சொற்கள். ஸோ பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாம் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.